பொன்கொன்றை பூக்க வந்த பெய்மழை. ஸ்ரீவள்ளி. உயிரேக்கம். சமயத்தில் என் மனம் ரோஜாப்பூ. ரோஜாப்பூவாய் அது ஒரு அழகிய கரத்தை உருவகப்படுத்துகிறது. அந்த கரத்தால் பறிக்கப்படுவதை, அதன் விரல்களோடு மென்னாட்டியம் ஆடுவதை, விரல்களின் சொந்தக்காரர்களை, தான் அலங்கரிக்கக்கூடியவர்களை, வெளிரி உதிர்வதை, மண்ணோடு மண்ணாக புரள்வதை, புதைப்படுவதை. ரோஜா பூவாய் இருக்கும்போது அது தானிருக்கும் செடியொன்றை கற்பனை செய்கிறது. வானத்தோடு அளவலாவும் செடி, தினமும் தண்ணீர் விடப்படும் செடி, அந்த பக்கம் செல்லும் எல்லோரையும் ஒரு நொடி நின்று விசாரிக்க வைக்கும் செடி. என் மனம் ரோஜா பூவாய் இருக்கும்போது அது பிற ரோஜா பூக்களை எண்ணி பார்க்கிறது. அவற்றின் அடர் நளினத்தை, இதழ்களின் நிறத்தை, நேர்த்தியை, முள் சுரூபத்தை, பின் அவற்றை பறிக்கும் விரல்களை, விரல்களின் சொந்தக்காரர்களை, அவர்களின் சிரிப்புகளை, நெற்றிகளின் கவலைக்கோடுகளை அவற்றோடு தவிர அந்த ரோஜா பூக்களின் செடிகளை, அவற்றின் தோட்டங்களை, வானத்தின் சஞ்சலங்களை, ஆடுகள் அவற்றை அசை போடுவதை, முடிவே இல்லாத கன்னிகளின் அடுக்குகள், முடிவே இல்லாத அடுக்குகளின் ஆட்டங்கள். பெண்ணாம் பெரிய மனத்தில் என் மனம் ஒரே ஒரு ரோஜாப்பூ. ஸ்ரீவள்ளி.